வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதை பற்றி பார்க்க போகிறோம்? வெண்டை தாவரங்கள் ஏற்படக்கூடிய அடிச்சாம்பல் நோய், மேல்சாம்பல் நோயை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம ஜனவரி இருக்கிறோம். ஜான், ஃபெப், மார்ச் இந்த மூணுமே வந்து கொஞ்சம் ஓத ஓவராக வந்து காற்றுல உறைபனி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகும். இப்போ கடந்த ஒரு பத்து பதினஞ்சு நாட்களாக பார்த்தீங்கன்னா நியூ இயருக்கு அப்புறமா ஒரு மாதிரி ஊத காற்றாவே அடிச்சு நமக்கே விசு விசுன்னு காற்றடிக்கிறது ஒரு மாதிரி இருக்குது. தாவரங்களில் இந்த பிரச்சனை ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இப்போ போயிட்டுருக்கு. இந்த கொடிவகை பயிர்களையும் ப்ளஸ் வந்து வெண்டை பயிர்களையும் ஏற்படக்கூடிய இந்த அடிச்சாம்பல் மேல்சாம்பல் நோயை சரியாக மேனேஜ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தா இந்த வீடியோ பார்க்க போகிறோம். என்ன மாதிரி உரங்கள் போடலாம், என்ன மாதிரி மருந்துகள் அடிக்கிறது மூலமாக வந்து இந்த கட்டுக்குள்ளே கொண்டு வந்து காயோட உற்பத்தி மற்றும் உற்பத்தி திறனை எப்படி கூட்டுறது அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பச்சைத்துண்டு டாட் இன் இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to your welcome to YouTube vivasayi channel. நான் வந்து கொடிவகை பயிர் பண்ணுறேன் ப்ரோ. பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா நான் பாவக்காய், புடலங்காய் பண்ணுறேன், வெண்டைக்காய் பண்ணுறேன். இந்த ரெண்டுலையுமே பார்த்தீங்கன்னா எனக்கு அடிச்சாம்பல் மேல்சாம்பல் நோய் என்ன கொடுத்தும் கண்ட்ரோல் ஆகலை, எப்படி இதை சரி பண்ணி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் கேட்டுட்டு இருந்தீங்க. லாஸ்ட் ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸாக வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஒரு பதினஞ்சு இருபது ரிப்ளை வந்து கிட்டத்தட்ட இந்த நோய்கள், இந்த ரெண்டு நோயை பற்றின அதிக பிரச்சனை கிராப்ஸில் தான் வந்தது. என்னால் உணர முடிஞ்சது. ரிப்ளை கொடுத்துட்டே இருந்தாங்க. நிறைய பேர்த்தில் கேட்கும்பொழுது எல்லாருமே நான் அடிக்காத மருந்தில் போகிற என்ன கடையில் சொல்கிறாங்களோ எல்லாமே வாங்கி அடிக்கிறேன், ஆனால் வந்து கண்ட்ரோல் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறத நான் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். பொதுவாக என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து மழைக்காலங்களில் நான் பல தடவை சொல்லியிருக்கேன், சாயில் பாண்ட் பேத்தஜனோட இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது கூட இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து த்ரூ ஏர்பான் குனிடியாஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது காற்றில் பரவக்கூடிய நோய்கள் தான் வந்து இந்த இலைச்சாம்பல் அடிச்சாம்பல் நோயெல்லாம் வந்து உருவாகிறது. ஒரு நோய் காரணி அப்படிங்கிறது எந்த மூலாதாரத்திலிருந்து வருதோ அந்த மூலாதாரத்தை கண்ட்ரோல் பண்ணுறோம்னா தான் நோயோட எதிர்ப்பு திறனை அதிகமாக கூட்டி நோயை வந்து கிளியர் பண்ண முடியும் அப்படின்ட்டு இருக்கு. அதுக்கப்புறம் சிஸ்டமிக் கான்டாக்ட்னு ரெண்டு வகையான ஃபங்கிசைட்ஸ் நம்ம கொடுப்போம். ஸோ பொதுவாக நம்ம கான்செப்ட் அப்படிங்கிறது நோயோட மூலாதாரத்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே ஸ்ப்ரே கொடுக்குறது அப்படிங்கிறது தான் நம்மளோட பாலிசி. நம்ம அப்படி தான் அந்த ஸ்டைலில் தான் மருந்துகளை பரிந்துரை பண்ணிட்டு வரோம். இன்றைக்கி அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் உங்கள் தாவரங்கள் இப்போ நீங்கள் வந்து கா குருபேசி குடும்பத்தை சார்ந்த பாவக்காய், புடலங்காய், அவரைக்காய், சொரக்காய் எது வச்சிருந்தாலும் சரி, இல்லை மஸ்கு மல்லன் வாட்டமல்லம் வச்சிருந்தாலும் சரி, இல்லை வெண்டைக்காய் வச்சிருந்தாலும் சரி, நீங்கள் இந்த பயிர்களில் இந்த பிரச்சனை ரொம்ப ஹெவியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இம்மீடியட்டாக அமோனியம் சல்பேட் சார்ந்த உரங்களை பர்டிகுலராக இந்த சொலி ஏமஸ்னு உரம் இருக்கு இல்லையா, ஏக்கராவுக்கு பன்னெண்டு கிலோ நீங்கள் அடியில் ட்ரென்ச்சிங் கொடுத்துட்டு ட்ரிப்பில் கரைச்சி விடலாம், நல்லாவே இருக்கும். பன்னெண்டு கிலோ டு இருபத்தஞ்சு கிலோ வரைக்குமே கூட கொடுக்கலாம். பயிர் கொஞ்சம் பெரிய பயிராக இருக்குது, முப்பத்தஞ்சு நாற்பது நாள் ஆன பயிராக இருக்குது அப்படின்னா தாராளமாக. வெண்டைக்காவாக இருந்ததுன்னா நீங்கள் ரெண்டு பேருக்கு மூணு பேருக்கு பறிச்சிங்க அப்படின்னா ஏக்கரா இருபத்தஞ்சு கிலோ கொடுத்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அடியில் அது கூட சூடு அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய டெபுகோனசல் வித் சல்ஃபர் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் ட்ரென்ச்சிங் கொடுத்துருங்க. இதை அடியில் கொடுத்துட்டு அதுக்கு மேலே ஃபோலியோ ஸ்ப்ரே வந்து என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறதா மேட்ரு. இதை அடியில் கொடுத்தீங்கன்னா ஒரு இருபது நாள் வரைக்கும் இந்த நோய் மேற்கொண்டு பரவாமல் ஃபர்தர் ஃபர்தர் இன்ஃபெக்ஷன்ஸ் வராமல் கண்ட்ரோல் பண்ணிட முடியும். மேலே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் வந்து தயஃபோர்ட் மீத்தல் ரோக்கோன்னு ஒரு டெக்னிக் இருக்கு இல்லையா, தயஃபோர்ட் மீத்தல் வந்து ஏக்கராவுக்கு கால் கிலோவும் இல்லை லிட்டருக்கு ரெண்டு கிராம் சேர்த்துக்கோங்க. அது கூட நீங்கள் வந்து இந்த டெபுகோனசோல்னு ஒரு மருந்து இருக்கும் பாருங்கள், இதில் பேயரில் ஃபாலிக்யூர்னு வரும், அது லிட்டருக்கு ஒரு மில்லி போட்டாலே போதுமானது. அது ப்ளஸ் இது கூட ஒரு ம மைசின் ஃபேமிலி, ஸ்டெப்டோமைசினோ வேல்டோமைசினோ இல்லை காசிகோமைசின் ப்ளஸ் சிஓசி இருக்க மாதிரியோ ஏதோ ஒரு மைசின் ஃபேமிலியை வந்து கூட சேர்த்து ப்ராப்பர் ரெக்கமெண்டேஷனோட ஒரு டானிக் சேர்த்து மேலே ஸ்ப்ரே கொடுத்துருங்க. இது முதல் தடவை கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இருக்கும். இதுக்கப்புறம் இதோட கண்ட்ரோல் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுக்கு அப்புறம் நீங்கள் என்ன கொடுக்கணும் அப்படின்னா மைக்ரோபூட்டன் இருக்கு இல்லையா, இன்டெக்ஸ்ன்னு சொல்லிட்டு நாகார்ஜுனால வரும், மைக்ரோமைன்னு சொல்லிட்டு அடாமால வரும். இந்த ரெண்டுமே வந்து சூப்பர் பிராண்டு. இன்டெக்ஸ் அப்படிங்கிறத நான் எடுத்துக்கிறேனே. இன்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு ரெண்டு கிராம் கொடுங்க. அது கூட அசாக்ஸ்டோபின் அப்படின்னு கொடுத்து நம்ம நேட்டிவ் டெக்னிக், இந்த டெக்னிக் இல்லை அமிசோடாப் டெக்னிக் இருக்கு இல்லையா, லிட்டருக்கு ரெண்டு மில்லி, மைக்ரோபூட்டனில் பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு ரெண்டு கிராம். இது ரெண்டத்தையும் மிக்ஸ் பண்ணி கூட ஒரு டானிக்கை மிக்ஸ் பண்ணி மேலே ஸ்ப்ரே கொடுத்துருங்க. இது ரெண்டாவது ரவுண்டு. இதுக்கே தொண்ணூறு சதவீத நோய்கள் கட்டுக்குள்ளே வந்துடும். சம் எக்ஸ்ட்ரீம் ரொம்ப கண்ட்ரோலே பண்ண முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா சிம்பிளாக போங்க. ட்ரை கலர் ஒரு மருந்து இருக்குது, லிட்டருக்கு ரெண்டு மில்லி மேலே அதை மட்டும் நீங்கள் கீழே அதை ட்ரெஞ்சி கொடுத்துட்டு மேலே எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜ் வேறு வழியில் கண்ட்ரோலே பண்ண முடியலன்னு நினச்சின்னா ட்ரை கலர் லிட்டருக்கு ரெண்டு மில்லி போட்டு நீங்கள் மேலே ஸ்ப்ரே கொடுத்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக எல்லா வகையான இந்த அடிச்சாம்பல் மேல்சாம்பல் நோயுமே சரியாயிடும். வேறு வழியே இல்லைங்க. இதுக்கு மேலே வந்து நான் அடித்து பார்த்துட்டேன், நீங்கள் சொன்னதெல்லாம் அடிச்சுமே அடித்தேன். நான் சொல்கிற மருந்து அடிக்கும்பொழுது கம்ப்ளீட்டாக நல்ல ரிசல்ட் இருக்கும். ஒரு ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் ரிசல்ட் இருக்கும். அதுக்கு மேலே திருப்பி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போது ஃப்ரீக்வெண்ட்டாக பீரியாடிக்கலாக திருப்பி திருப்பி வருது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஃபைனலாக ட்ரை பண்ண வேண்டிய மருந்து அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அர்மச்சூரா அப்படின்னு சொல்லிட்டு பி இண்டஸ்ட்ரியில் ஜிவா க்ரோவில் ஒரு மருந்து ஆல்ரெடி ரிவ்யூ போட்டிருந்தேன். இது ஜிங்க்ஸை பேஸ் பண்ணக்கூடிய ஒரு மருந்து அர்மச்சூரா அப்படிங்கிறது ஒரு ஏக்கராவுக்கு டூ ஃபார்ட்டி எம்எல் வரைக்கும் அதிகப்படியான ரெக்கமெண்டேஷன் இருக்கு இல்லையா, அதை நூற்றி இருபது மில்லி நீங்கள் எடுத்துக்கிட்டு அது கூட இந்த இது ட்ரைகாலங்கிற மருந்து ஒரு லிட்டருக்கு ஒன்றரை மில்லி ரெண்டத்தையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஸ்ப்ரே கொடுத்தீங்கன்னா நல்ல கண்ட்ரோல் இருக்கும். இதுக்கு மேலே ஹெவி டோஸ் போக வேண்டிய அவசியம் இருக்காது. சாயில் ட்ரென்ச்சிங் பண்ணிட்டு நீங்கள் மேலே ஃபோலியோ ஸ்ப்ரே இது கொடுத்தாவே இதுவே இப்போ நான் சொன்ன மருந்து ஒரு நாற்பது நாள் வரைக்கும் அடுத்தடுத்த டோஸில் போகும்பொழுது ஒரு நாலு டோஸ் வந்து ஒரு நாற்பது நாள் வரைக்கும் நீங்கள் மெயின்டைன் பண்ண முடியும். ஒரு எட்டு நாள் டு பத்து நாள் வரைக்கும் நல்ல கண்ட்ரோல் இருக்கிறத உறுதி பண்ண முடியும். ஸோ இந்த காம்பினேஷன் ஆல்ரெடி மார்க்கெட்டில் நல்லாவே ரிசல்ட் இருக்குது. ஒரு இப்போ எக்ஸ்ட்ரீமாக ஒரே பனி மாதிரி ரொம்ப ஃப்ரோசிங் டெம்பரேச்சர் மாதிரி ரொம்ப பனிக்கு அதிகமான இன்ஃபெக்ஷன் இருக்கனால இந்த மாதிரி இலைவழி காற்று வழியாக பரவக்கூடிய இந்த அடிச்சாம்பலும் மேல் சாம்பலோட தொல்லை அதிகமாக இருக்கனால தான் இந்த பிரச்சனை வந்து விவசாயிகளுக்கு மிகப்பெரிய பொருளாதார சேதாரத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு. அப்போ இலையில மேற்பரப்பில் போய் அடிச்ச சாம்பல் மாதிரி படுது அப்படின்னா இலையை வந்து ஸ்டார்ச் உற்பத்தி நடக்காது, உணவு உற்பத்தி நடக்காது, அதனால் பூக்களோ காய்களோ பெருசாகாது, தாவரம் வந்து மொத்தமாக அழிவு நிலை நோக்கி தள்ளப்படும். ஸோ இந்த நாலு காம்பினேஷன் உபயோகப்படுத்தும் மூலமாக நல்ல ரிசல்ட்டை நீங்கள் பார்க்க முடியும் அப்படிங்கிறத இது மூலமாக சொல்லி ஆசைப்பட்றேன். இதில் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கொடுத்துருக்கோம். பச்சனோட இது நம்பர் டெலிகாலி நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு பேசி உங்கள் தகவலை தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டபிள்யூ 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 டாட் பச்சைத்துண்டு டாட் இன் வெப்சைட்லையும் கூகுள் ப்ளே ஸ்டோரில் பச்சைத்துண்டு மொபைல் அப்ளிகேஷன் இருக்குது. அதை நீங்கள் டெவலப் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக top to bottom A to Z விவசாய சம்மந்தப்பட்ட தகவலை நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை விவசாயம் பண்ணக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.